ஒரு மாலை நேரத்தில்னு ஒரு பாட்டு ஆக்சுவலாக ஒரு நல்ல காலம் இது காலையில் இல்லையே, மிஸ்னாமராம் மாதிரி தப்பாக போயிருமோன்னு நினச்சேன். நல்ல காலம் எல்லாரும் ஈவினிங் தான் கரெக்டாக வச்சுருக்கான் அவன். ஸோ நவநீத் நாங்கள் எல்லாருமே அவன் இவன்னு பேசுறதுக்கு காரணம் என்னென்னா அதீத அன்பு தான் ஒரே ரீசன். எனக்கு ஆக்சுவலி ரொம்ப I'm very happy. First time அவன் வாழ்க்கையில் அவன் இவ்வளோ பெரிய ஒரு முயற்சி எடுத்து இவ்வளோ பேர் தன்னுடைய ஒர்க்கை பார்க்கணும் அப்படின்ட்டு அவன் எடுத்திருக்கிற முதல் முயற்சி இது அப்படின்னு நினைக்கிறேன். நவநீத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவன் புலியை கூட பிடிச்சிருவான், பட் புலி வீட்டு வாசலுக்கு வரணும் அப்படின்னு வெயிட் பண்ணுவான் அப்படின்னு தான் நான் எப்பவுமே நினைப்பேன். ஒரு அன்பிலீவபுளான டேலண்ட் நவநீத். ஸோ இதே மேடையில் ஒரு அவனுக்கு வந்து எல்லா டேட்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கும், எனக்கு அந்த மாதிரிலாம் ஞாபகம் இருக்காது. 2023 I think July நினைக்கிறேன் கரெக்டாக. இதே மேடையில் வந்து பானிபூரி வெப் சீரிஸோடைய லான்ச் நடந்துச்சு. அப்போது நவநீத் வந்து அந்த அவனோட ஐபேடில் வாசிக்க சொல்லி we made a live demo. எனக்கு என்னென்னா என்னோட ஃபஸ்ட் எவர் ஒரு லாங் ஃபார்மேட் கண்டென்ட் வந்து நான் பண்ண பானிபூரி ஷார்ட் ஃப்ளிக்ஸ்னு ஒரு ஆப்பில் இருக்குது. ஸோ அதுக்கு நவநீத் தான் மியூசிக் பண்ணான். எனக்கு என்னென்னா நவநீத் கிட்ட ரொம்ப பிடிச்சது என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 4 hours 15 minutes content, அது 8 எபிசோடு. அந்த 8 எபிசோடுக்கு ஒரு நாளைக்கு ஒரு எபிசோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 to 4 ஹவர்ஸ்க்குள்ளே அதனுடைய ரீ ரெக்கார்டிங் பிட்ஸ் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக he did that. அது எத்தனை பேரால் இன்னைக்கு பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. அன்லஸ் அதர்வைஸ் ஒரு கம்போசிங் நாலேஜ் இல்லை அப்படின்னா அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நவநீத்க்கு ஆன் டிமாண்ட் மியூசிக் வரும், அதுதான் வந்து நவநீத்தோட பெரிய டேலண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்டு இன்னொன்று இதில் பார்த்து நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எனக்கு அவன் அமிச்சு இதை பாடுறா அப்படின்னு அமிச்ச போது நான் பார்த்தா இவன் எதுக்குடா ரோஹித் சர்மா வச்சு வீடியோ பண்ணியிருக்கான் அப்படின்னு ஆண்டா அது ஓ அப்படியா பரவாயில்ல. அப்புறம் என்னென்னா இந்த பொண்ணை வந்து அவன் ஒய்ஃப் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தான் அப்படின்ற ஒரு மாபெரும் பொய்யை அவன் இந்த இடத்துல சொல்லியிருக்கான். இதை நம்புறதுக்கு ப்ரெஸ்ல இருக்கிற எல்லாரும் குழந்தை மனசு இருந்து நீங்கள் நம்பிடுங்க அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்கிறேன். பட்டு என்னன்னா அவனுக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்மளும் இந்த மாதிரிலாம் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நம்மளும் டூயட்லாம் பாடலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். அதுக்கு வந்து சத்யா பிரகாஷ் பாடின அந்த பாட்டு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, அதை நான் திருப்பி எடுத்தேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவனுக்கு தோணுச்சு திடீர்னு பண்ணான். சத்யா ப்ளீஸ் இதெல்லாம் நீ சீரியஸாக எடுத்துக்காத. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, ஒரு தடவை வந்து முகமது அலி லைஃப்பில் வந்து அவருடைய சின்ன வயசு கதைகள் சிலதெல்லாம் நான் படிச்சிருக்கேன். அதில் என்னென்னா ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் வந்து இப்படியே போயிடுமா வாழ்க்கை, இப்படியே நடந்துட்டு இருக்குமா உனக்கு லைஃபு, நாளைக்கு உலகத்தை நீ எப்படி ஃபேஸ் பண்ண போற அப்படின்னு ஒன்று, எனக்கான ஒரு உலகத்தை நானே உருவாக்குவேன் அப்படின்னு முகமது அலி ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் நண்பர்கிட்ட சொன்னதை நான் படிச்சிருக்கேன். அண்ட் முகமது அலி கடைசி வரைக்கும் ஒரு சாம்பியனாக மட்டும்தான் வந்து இந்த வேர்ல்டு ஞாபகம் வச்சுக்கும் அப்படின்னு சொன்னதையும் அவர் பண்ணி காமிச்சார். ஸோ இன்னைக்கு நவநீத்தோட இந்த பாட்டை பார்க்கும்போது எனக்கு தோணுன விஷயம் என்னென்னா, அங்கீகாரத்துக்காக போராடுற ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை நவநீத். பட் அந்த அங்கீகாரம் சரியான டைம்லையும் சரியான வழியிலையும் அவனுக்கு கிடைக்கலன்றதுக்காக சோர்ந்து போயிடாம ஒரு டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு அந்த டெக்னாலஜியில் தனக்கான ஒரு உலகத்தை தானே உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டேலண்ட்டாக தன்னை உருமாற்றிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கலைஞன் நவநீத். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நவநீத் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு தான் நான் இந்த இடத்துல சொல்லணும்.
ஆக்சுவலி பாலாஜிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது, ரெஃபரன்ஸ் கொடுத்தது. டெஃபினட்டாக பாலாஜி சொன்ன மாதிரி நான் நவநீத் யூஸ் பண்ணலான்னு இருக்கேன், எப்படி what you think அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே யோசிக்க கூட யோசிக்காத டெஃபினட்டாக. யூஸ்வலாக எப்படின்னா சினிமாவில் வந்து நம்ம சில பேரோட ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் வேறு யாராவதுக்கு மச்சி அந்த சைடு மட்டும் போயிடவே போயிடாத அப்படின்னு நம்ம வார்ன் பண்ணுவோம். பட் you can see ஒரு பர்சனோட ஒர்க்கிங் குவாலிட்டி எந்த அளவுக்கு நல்லா இருந்தால் வந்த மற்ற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே அது வெறும் பிஆர் பண்ணியோ இல்லை வேறு ஏதோ ஒரு பெரிய இடத்துல ஒரு பப்ளிசிட்டினாலேயோ வந்ததில்லை. எல்லாம் கூட இருக்கிறவங்க வந்து டெஃபினட்டாக இந்த பர்சனோட ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லணும். அதுலேயே வந்து you can see அந்த பர்சனோட குவாலிட்டி எப்படி இருக்கும், ஒர்க் பண்ணுறது எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்றது. நான் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட் டைமாக, நாக் நாக்னு அந்த படத்தோட பேர். அந்த படத்துக்கு நவநீத் தான் மியூசிக் டைரக்டர். இது வந்து நவநீத் கம்போஸ் பண்ண நிறைய சாம்பிள்ஸ்லாம் எனக்கு ஃபஸ்ட்டு அனுப்பியிருந்தபோது அதை பார்த்த உடனே I was very mind blown. So I decided அவனோட சேர்ந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னு. அதான் அகேன் அவன் அவன் நாங்கள் எல்லாருமே அவன்னு பேசுகிறோம் நவநீத்தை பற்றி, because அந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கிறதுனால தான் அந்த பேச்சு இப்படி வருது. அது மரியாதை குறைவுனால இல்லை. ஸோ அதை யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நானே ஒரு ரெண்டு படத்துக்கு 2-3 படத்துக்கெல்லாம் மியூசிக் பண்ணியிருக்கிறதுனால ஒரு மியூசிக் பண்ணியிருக்கிறவர் வந்து இன்னொருத்தரை வச்சு மியூசிக் ஒர்க் பண்ணுறது வந்து சம்டைம்ஸ் வந்து அது ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கலாம் இல்லையா? You can understand. ஏன்னா நம்ம ஒரு சர்டன் தாட்டில் இருப்போம், இந்த டியூன் இப்படி தான் வரணும் அப்படின்னு சில ஐடியாஸ் இருக்கும். ஆனால் நமக்கு ஒரு பயமும் இருக்கும், நம்ம ரொம்ப ஓவராக ரூல்ஸ் போடுறோமோ, நம்ம ரொம்ப ஓவராக நம்மளோட ஐடியாவை திணிக்கிறோமோ அப்படின்ற ஒரு சின்ன பயமும் இருக்கும். அதனால ஒர்க் பண்ணும்போது ஆஸ் அ டேலண்ட் நவநீத் ஒரு சூப்பர்பான டேலண்ட்னு கொடுத்த சாம்பிள்ஸ் பார்த்தோன்னே தெரிஞ்சிடுச்சு. பட் என்னோட ஐடியாஸ், எனக்கு என்ன ஐடியாஸ் வேணும், அந்த இடத்துல என்ன மாதிரி டியூன் வேணும் அப்படிங்கிறத வந்து நவநீத்தோட சேர்ந்து பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு நிறைய இடத்துல ஒர்க் பண்ணி பார்க்குறது தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் ஆக்சுவலி ஒர்க் பண்ணும்போது it was amazing. ஒரு இடம் ஒரு நிறைய பேர் வந்து ஒரு டியூன் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு நம்ம வந்து இல்லைடா நான் நினச்சது இப்படி அப்படின்ற மாதிரி ஒன்று சொன்னால் அவங்க கொடுத்த டியூன் ஏன் சூப்பர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுலேயே இருப்பாங்க. இது நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். இல்லை இல்லை ஆக்சுவலி நான் இது நினச்சி தான் இப்படி கம்போஸ் பண்ணேன், இது நல்லா தானே இருக்குது ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க.
நவநீத் அந்த மாதிரிலாம் சொல்ல, அப்படியா சரி இன்னொன்று போடுறேன், அவ்வளோதான். He will immediately sit on it, இன்னொரு டியூன் கம்போஸ் பண்ணிட்டு காட்டுவார். அது பிடிக்கலன்னு சொன்னால் இன்னொன்று, அவ்வளோதான். அதுக்கு மேலே இது எனக்கு வேண்டிய ஒரு டியூன், அதுக்கு மேலே அவர்கிட்ட எந்த கொஸ்டினுமே இருக்காது. அந்த ஒன்று ஒரு his job as a musician, ஒரு மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது யார் என்கிட்ட வராங்களோ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தான் என்னோட வேலைங்கிறத கம்ப்ளீட்டாக புரிஞ்சவர். So that I really enjoyed and appreciated. In fact சில டைம்ஸ் நாமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிடுவோம், ஓகே சூப்பராக இருக்குது, அவுட் எடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி சொன்னப்புறம் பார்த்தானா, இல்லை ஒரு சின்னதாக இப்படி ஒன்று ஆட் பண்ணலான்னு இருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி வேற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆட் பண்ணுவார், வேற ஒரு சின்ன ஒரு பேஸ் லைனில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுவார். அந்த மாதிரி ஏதாவது நம்ம சாட்டிஸ்ஃபைட்னு சொன்னதுக்கு அப்புறமும் he would continue to keep working on it. So அந்த விதத்தில் Navaneeth was a wonderful talent. In fact so good. எங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணது அவ்வளோ நல்லா இருந்தது. அதனால ஆக்சுவலி சில ஆட்ஸு, சில டிவி ஷோஸ் அந்த மாதிரி சில இதுலலாம் நாங்கள் சேர்ந்து மியூசிக் கூட கம்போஸ் பண்ணோம். ஓகே, முன்னாலேருந்தே ஆக்சுவலி அதை ஆரம்பிச்சிட்டோம். ஒன்ஸ் மீட் பண்ணோடனே அதுலேருந்தே நமக்கு தெரிஞ்சிடுச்சு ஒர்க் பண்ணுறது நல்லா இருக்கும்னு. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கலாம், ஒரு டிவி ஷோ இருந்தது, ஆர்யாவுக்கு வந்து பொண்ணு தேடுற மாதிரி, எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு ஷோ வந்துச்சு. அதுக்கு ஒரு சின்ன டைட்டில் ட்ராக் இருக்கும், அது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கம்போஸ் பண்ணது. ஆக்சுவலி இவன் தானே எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, சத்யபிரகாஷ் தான் பாடினது அது. ஸோ அந்த டைம்லேயே நாங்கள் சேர்ந்து இந்த மாதிரி சேர்ந்து கூட மியூசிக் கம்போஸ் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணோம். AI, I was very interested. ஏஐன்னு சொன்ன உடனே எனக்கு அப்படியே என்ன பண்ணியிருக்க காட்டு அப்படின்ற மாதிரி I was very interested. Because see என்ன வேணால் சொல்லலாம், இது வந்து டேஞ்சர் அது இது, நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்றத பொறுத்து தான் இருக்குது. டெக்னாலஜியை நம்ம யாரும் நிறுத்த முடியாது. அதை நம்ம பாதுகாப்பாக கேர்ஃபுல்லாக எப்படி நல்ல விதமாக யூஸ் பண்ணுறோங்கிறது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது.